சிம்ம ராசிக்கு இந்த ஆடி மாதம் எவ்வாறு இருக்க போகுது? வெளியூர் பயணங்கள், இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்வதும் ரொம்ப நன்மையை தரும். இந்த நேரத்தில் ரொம்ப பொறுமை தேவை, நிதானம் தேவை, பேச்சில் கவனம் தேவை. மெயினான விஷயம் பேச்சில் ரொம்ப கவனத்தை எடுத்துக்கணும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சூரிய பகவான் மறைஞ்சிருப்பது, பனிரெண்டு என்பது வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் இருக்கும். நாமளே சும்மா இல்லைனாலும் நம்மளை இட்டுக்குன்னு போவாங்க. இதனால் வெளியூர் பயணத்தையும் வெளிநாடு பயணத்தையும் தவிர்த்து கொள்வது சிம்மராசிக்கு உகந்த காலமாக இருக்கும். மனசில் தேவையில்லாத விஷயத்தை போடுவது என்பது இனிமேல் நிறுத்தி கொள்ளுங்கள். யாருக்கிட்டையும் பண்பு வழக்கு என்று சொல்லக்கூடிய பேச்சுவார்த்தை கூட கவனங்கள் தேவை. இளைய சகோதரன் சகோதரி, மூத்த சகோதரன் சகோதரி யாரானா இருக்கட்டும், பேச்சில் கவனத்தை எடுத்துங்க. அவங்க கிட்ட பேசும்போது கவனத்துடன் பேசுவது என்பது ரொம்ப முக்கியம். வேலையாட்கள் இருக்கட்டும், வேலை சார்ந்த விஷயத்திலையும் வருமானம் என்பது இருந்து கொண்டிருக்கும். செவ்வாய் பகவான் இடம்பெயர்ந்த பிறகு வேலை அமைப்பு கடினமாக இருக்கும். ஆனால் வேலை டைட்டாக இருக்கும் சுவாமி, அதில் எந்த விதமான ப்ரெஷரும் கிடையாது.